ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நோஃபேப்பில் மொத்தம் 3 ஸ்டேஜ் இருக்குது. Stage 1, stage 2, stage 3. Stage 1 வந்து பார்த்தீங்கன்னா டே 1லேருந்து டே 15 வரைக்கும் வச்சுப்போம். இந்த 15 நாளுக்குள்ளே நிறைய பேருக்கு ஒரு சில பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அது என்னென்னா, ஃபேஸ் நல்லா ஷைனிங் ஆகும், உடம்புல எனர்ஜி நல்லா இன்க்ரீஸ் ஆகும், சில பேருக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி ஒரு சில பெனிஃபிட்ஸ்லாம் 15 நாளுக்குள்ளேயே நடக்கும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஸ்டேஜை தாண்டுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகுறது இந்த ஸ்டேஜ் 1ல தான். ஏன்னா இந்த ஸ்டேஜ் 1ஓட எண்டிங் பார்த்தீங்கன்னா 15வது நாள். மோஸ்ட்டாக டே 10லேருந்து டே 15க்குள்ளே நிறைய ஏர்ஜஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உடம்புல சிமெண்ட் லெவல்ன்றது ரொம்ப அதிகமாக ஆகிறது இந்த குறிப்பிட்ட டைமில் தான். அதனால் இந்த டைமில் தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் உஷாராகவும் இருக்கணும். இந்த ஸ்டேஜ் 1ஐ தாண்டிட்டிங்கன்னா அடுத்து ஸ்டேஜ் 2, இது வந்து பார்த்தீங்கன்னா டே 16லேருந்து டே 50 வரைக்கும் வச்சுப்போம். இந்த ஸ்டேஜ் 2 வந்து ஸ்டேஜ் 1ஐ விட கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஸ்டேஜ் 1ஐ நீங்கள் கடந்து வந்துட்டாலே ஸ்டேஜ் 2ஓட ஸ்டார்டிங்கே ஃப்ளாட் லைன் தான். ஒரு மாதிரி போகும் லைஃபு, கொஞ்சம் வெறுப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபீவர் வரத்துக்கு அந்த மாதிரி வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் அடிக்டாக இருந்துட்டு திடீர்னு நோஃபேப் ஸ்டார்ட் பண்ணும்போது உடம்புல சிறிய சிறிய மாற்றங்கள்லாம் நடக்கும். அதனால் சின்ன சின்ன காய்ச்சல்கள், சளி பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் நடக்கும். அதை நீங்கள் வந்து கண்டுக்கவே தேவையில்லை. ஒரு ஃப்ளோவில் நீங்கள் வந்து போயிட்டே இருக்கலாம். இந்த குறிப்பிட்ட டைமில் தான் நிறைய பேருக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த குறிப்பிட்ட டேஸில் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நீங்கள் அந்த ஸ்டார்டிங்கில் வர ஃப்ளாட் லைனை கடந்து வந்துட்டிங்கன்னா டே 30க்கு மேலே உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், நிறைய பெனிஃபிட்ஸும் கிடைக்கும். அது என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல அட்ராக்ஷன் இருக்கும், நல்ல கான்ஃபிடென்ஸ் லெவல் செம்மையாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும், எனர்ஜி லெவல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும், நமக்கே நம்மளை ரொம்ப பிடிக்கும், செல்ஃப் லவ்னு சொல்லுவாங்களே அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். முக்கியமாக ஹாப்பினஸ் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். உங்கள் லைஃப் இதுக்கு முன்னாடி வந்து சேடாக, சோகமாக, வெறுப்பாக போச்சுன்னா இந்த டே 30க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து லைஃப் நல்லா ஹாப்பியாக போகும். சின்ன சின்ன சர்ப்ரைஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது இயற்கையாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா நீங்கள் இந்த எனர்ஜியை வந்து சேர்த்து வைக்கும் போது உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் நடக்கும், நிறைய புது புது விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இந்த டே 50யை தாண்டினீங்கன்னா ஸ்டேஜ் 3. ஸ்டேஜ் 3ன்றது கிளைமேக்ஸ்னு வச்சுப்போம். டே 50லேருந்து டே 90 வரைக்கும் இதுதான் ஸ்டேஜ் 3. ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 இது ரெண்டை தாண்டிட்டாலே ஆல்மோஸ்ட் நீங்கள் வின் ஆகுற மாதிரி தான். ஏன்னா இருக்கிறதுலே ஸ்டேஜ் 1 தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருந்தேன். அதை தாண்டிட்டிங்கனாலே அடுத்து ஸ்டேஜ் 2. ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் 1 அளவுக்கு கஷ்டமாக இருக்காது, ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸ்டேஜ் 3. ஸ்டேஜ் 3ன்றது நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இந்த டைம்லேயும் உங்களுக்கு மறுபடியும் அர்ஜஸ் வரலாம். ஸ்டேஜ் 2லேயும் நடுவில் எப்போ வேணாலும் வரலாம். நீங்கள் அதை கேர்ஃபுல்லாக நீங்கள் தாண்டி வந்துட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஸ்டேஜ் 3 வந்துடலாம். ஸ்டேஜ் 3லேயும் உங்களுக்கு எப்போ வேணாலும் வரும். நிறைய பேர் வந்து இவ்வளோ நாள் நம்ம வந்துட்டோமே பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டையும் உருவாக்கிறோம். இப்போ டே 60ல் இருக்காங்க வச்சுக்கோங்களேன், அதான் நீ டே 60 வரைக்கும் வந்துட்டியே, இதுக்கு மேலே எதுக்கு அப்படின்னு உங்கள் மைண்டு உங்களை ட்ரிகர் பண்ணும். அதுக்கு தான் நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த 3 ஸ்டேஜும் நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா நீங்கள் நோஃபேப்பில் சக்ஸஸ் தான். இந்த காலத்தில் நீங்கள் 90 டேஸ் இருந்தாலே வேறு லெவல் தான். உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், உங்கள் லைஃப் ஸ்டைல் சூப்பராக இருக்கும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போகும் லைஃபு. எல்லாருக்கும் உங்களை பிடிக்கும், உங்கள் மேலே அதிகமாக ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் எல்லாரும் இந்த 3 ஸ்டேஜையும் கடந்து வாங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி உங்களுக்காக காத்துட்ருக்கு. நான் சொன்னதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டேஜ் 1 இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை தாண்டிட்டிங்கன்னா ஸ்டேஜ் 2 ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும். ஸ்டேஜ் 3 வந்து ரெண்டும் கலந்தா மாதிரி கஷ்டமாகவும் இருக்கும், கொஞ்சம் ஈஸியாகவும் போகிற மாதிரியும் இருக்கும். இந்த 3த்தையும் நீங்கள் தாண்டிட்டிங்கன்னா வெற்றி தான். ஸ்டேஜ் 3ல தான் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸ்டேஜ் 2வை விட ஸ்டேஜ் 3ல இன்னும் அதிகமாக பெனிஃபிட்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். அது வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் மாறும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரி நடக்கும்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு மாறும், ஒரு சில பேருக்கு வேற மாதிரி இருக்கும். முடி நல்லா திக்கராகும், முடி நல்லா ஷைனிங் ஆகும், உடம்புல பெயின்ன்றதே இருக்காது, சுத்தமாக இருக்காது. பார்க்கறதுக்கு டீனேஜ் பசங்க மாதிரி நல்லா யங்காக இருப்பீங்க, உடம்புல நல்லா ஸ்லிம் ஆகும். ஜிம்முக்கெல்லாம் போனீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். யூனிவர்ஸோட கனெக்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு ஸ்டேஜ் 3ல தான் கிடைக்கும். அதனால் ஸ்டேஜ் 1 கஷ்டமான லெவல் தான், அதை தாண்டிட்டிங்கன்னா ஸ்டேஜ் 2 ஓரளவுக்கு மீடியம் தான். அதுக்கப்புறம் ஸ்டேஜ் 3 கிளைமேக்ஸு, அதையும் தாண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி தான். Thank you.
இப்போது நான் சேல் பண்ணுற அந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோவோட சாம்பிள் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு பான் எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்க? மனிதர்களை ஆட்டு மந்தைகளாகவே வச்சுருக்கணும், நம்ம எல்லாரும் இந்த விஷயத்திலேயே மாட்டிக்கணும், இதை தாண்டி வேற எதுவும் யோசிக்க கூடாது. நம்ம ஆட்டு மந்தைகளாகவே இருந்தால் தான் நம்மளை ஈஸியாக ஆள முடியும். எடுத்துக்காட்டுக்கு இந்த சீனை பாருங்களேன். நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு அவன் மட்டும் பெரிய ஆள் ஆகணும், மற்றவன்லாம் படிக்கவே கூடாதுன்னு ஒரு கேவலமான புத்தி, அதுதான் இந்த கேரக்டர். இப்போ உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க ஒரு கும்பல், அந்த கும்பல் பேர் தான் இலுமினாட்டி. இவங்க தான் அந்த பான் இண்டஸ்ட்ரியை வளர்த்து விடுறது, எல்லாத்துக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இவங்க தான். நிறைய படங்கள்ல கூட இவங்களோட சிம்பாலிசம் இருக்கும். சரி, இதனால இவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனிதர்களை ஒரு ட்ராப்ல மாட்டி விடணும், அப்போதான் எல்லாரையும் ஈஸியாக ஆள முடியும். அந்த ட்ராப் தான் இந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, பான், இது எல்லாமே. இந்த மாதிரி டெய்லி நம்ம புது புது பான் பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தண்டமாக இருந்தோம்னா அவன் நம்மளை ஈஸியாக ஆளுவான். இதுவே நம்ம எல்லாரும் எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட்டுட்டு ஒரு ஒருத்தனோட டேலண்ட்டும் வெளியே வந்துச்சுன்னா அவன் காலி ஆகிடுவான். நம்ம எல்லாருமே விழிப்புணர்வு ஆகிட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும்ல, இவன் தான் நம்மளை ஆள்றான், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவனை எதிர்த்து நம்ம தமிழர்கள் ஜெயிச்சுட்டு தமிழர்கள் இந்த உலகத்தை ஆள்ற மாதிரி இருக்கும். இப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்ற பயத்துல தான் நமக்கு ட்ராப் வைக்கிறான். அந்த ட்ராப் தான் இந்த பான்.
எப்படி இந்த நண்பன் படத்தில் நான் தான் ஃபஸ்ட்டு வரணும், மற்ற எல்லாருமே முட்டாளாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்ல, இந்த கேரக்டர் தான் இந்த இலுமினாட்டி. ஆனால் இதெல்லாம் தமிழர்கள் கிட்ட ஒருபோதும் நடக்காது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் பல சாதனைகள் செய்து பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களோட ஜீன் தான் நம்மலாம். நம்ம போய் இந்த மாதிரி அசிங்கமான படத்தை பார்க்கலாமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி பான் பார்த்துட்டு சாதாரணமாக உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த ஆபாச படங்கள் பின்னாடி இவ்வளோ சூழ்ச்சி பண்ணுறாங்களா அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்தது வெறும் சாம்பிள் தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வாங்கியிருக்காங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக ரிவ்யூஸும் கொடுத்துருக்காங்க. இந்த நோஃபேப் கோர்ஸ் வீடியோஸை நீங்களும் வாங்குங்க. உங்கள் லைஃப்க்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த கோர்ஸை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா
இதுதான் எங்களோட ஜிபே நம்பர் 9360644713. இந்த ஜிபேவோட நேம் வந்து அரவிந்த் சூர்யா. இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் 197 ருபீஸ் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பணும். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் இதே தான், 9360644713. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதும் நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டிரைவ் லிங்க் தருவோம். அந்த டிரைவ் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஓப்பன் ஆகிரும். இது மூலிமா நீங்கள் அந்த கோர்ஸை பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லாருமே இந்த கோர்ஸை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும்.